என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நான் கூறும் விஷயத்தை நீ கேட்டால் உனக்கே பயமும் அதிர்ச்சியும் ஏற்படும். எனக்கே அனலாக என் உடல் எரிந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, மாதத்தின் தொடக்க நாளான இந்த நாளில் இந்த தாயானவளின் உடல் ஏன் இப்படி அனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது? அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் உன் வாழ்க்கையில் இன்று ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைதான். நல்ல நாள் என்றால் கூட என் பிள்ளைக்கு மனதில் சந்தோஷம் இருப்பதில்லை. எல்லா நாளுமே என் குழந்தைக்கு ஒன்று போலதான் இருக்கின்றது. கண்ணீரும் உன் கவலையும் கஷ்டமும் இருக்கின்றது. சந்தோஷம் என்றால் என்ன, அது எங்கே கிடைக்கும் என்கின்ற மனநிலை என் பிள்ளைக்கு இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட, 4 பேர் இருக்கின்ற இடத்தில் வாய்விட்டு சிரிக்க நினைத்தால் கூட, அந்த நேரத்தில் தன்னுடைய கஷ்டங்கள் என்னவோ அதுதான் உன் கண்முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றது. இதனால் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாமல் துவண்டு போய் நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று நினைக்கின்றாயல்லவா? உன் கண்ணீருக்கும் கவலைக்கும் காரணம் என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணம் ஒன்றுதான். உன் அருகில் இருப்பவர்கள், உன்னோடு பழகுகின்றவர்கள் என்று நம்பிக்கை துரோகிகளை நீ அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நல்ல விஷயத்தை என் பிள்ளை நீ செய்ய தொடங்கினால் அதை அவர்களிடத்தில் மட்டும் நீ சொல்லிவிட்டு தொடங்கிவிட்டாய் என்றால் அந்த காரியம் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நிறைவு பெறாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விஷயம் அப்படியே இன்னொருவர் உன்னிடத்தில் சொல்லும் பொழுதுதான் நீ யோசிப்பாய், இந்த விஷயத்தை நாம் யாரிடத்திலும் இவர்களை தவிர பகிர்ந்து கொள்ளவில்லையே, அப்படி எப்படி இந்த விஷயம் வெளியில் வந்தது என்று நீ யோசிப்பாய். ஆனால் உனக்கு சந்தேகம் மட்டும் அவர்கள் மீது வராது. ஏனென்றால் என் பிள்ளை உனக்கு அவர்கள் மீது அத்தனை நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை தானே அவர்கள் இப்பொழுது உனக்கு எதிராக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக அதைத்தானே அவர்கள் தங்களினுடைய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்படி ஒரு காட்சியை உன் வாழ்வில் நான் கண்டுவிட்ட பிறகும் உன் அம்மாவின் உடல் நலமாக எப்படி இருக்க முடியும்? எரியாமல் இருந்துவிடுமா? இந்த தாயானவள் உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற நினைத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இப்போதையெல்லாம் பார்த்தால் அம்மாவின் மனது மிகவும் வேதனைப்படுகின்றது அல்லவா? இப்படியும் கூட ஒருவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட முடியுமா? இது போன்று கூட ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க முடியுமா? இப்படியும் கூட மனிதர்களின் எண்ணங்கள் இருக்குமா என்று நினைத்து நினைத்து அம்மாவினுடைய மனது மிகவும் எரிகின்றது. ஆனால் என் பிள்ளையே, இந்த அனலையே குறைக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன் கேள். உன் தாயானவள் இப்படி கோபத்தில் இருப்பது நல்லதல்ல. அம்மா கோபத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவேன். உன்னுடைய எதிரியை கூண்டோடு அழித்து விடுவேன். உன்னுடைய துரோகியை முழுமையாக வெறுத்து ஒதுக்கி விடுவேன். தெய்வத்தினுடைய என் அன்பு என்னாலும் அவர்களுக்கு கிடைக்காதபடி நான் செய்து விடுவேன். என் பிள்ளையே, கொஞ்சமாவது இந்த நேரத்தில் உன் அம்மா என் கோபத்தை நீ தணிக்க வேண்டும். அவர்களுக்கு நான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நிச்சயமாக செய்துவிட்டால் நான் மனம் குளிர்ச்சி அடைந்து போகின்றேன். ஆனால் என் குழந்தை நீ செய்ய போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொள். என் மனதை குளிர்விக்க உன்னால் முடியும். அப்படி என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய மனதை நீ குளிர்விக்க வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல், வாழ்க்கையில் யாரையுமே நம்பாமல் இருக்க வேண்டும். நீ உன் கண்மூடித்தனமாக எல்லோரையும் நம்பிவிடுகின்றாய். யார் யார் என்ன நினைத்து கொண்டு என்ன செய்ய போகிறார்கள் என்பதனை உணராமல் என் பிள்ளை நீயோ இந்த வாழ்க்கையில் செய்வதறியாது எல்லோரையும் நம்பி கடைசியில் பட்டது எல்லாம் போதும் என்ற நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை நான் ஒருவரிடத்தில் ஏமாந்தாலும் என் பிள்ளை என்னவோ மீண்டும் மீண்டும் அவர்களைத்தான் நாடி செல்ல நினைக்கின்றாய். காரணத்தை கேட்டால் அம்மா எனக்கென்று ஆறுதலுக்கு யாரும் இல்லை. அவர்கள் எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை, நான் அவர்களிடமின்றி வேறு யாரிடத்திலும் எனக்கு ஆறுதலை பெற முடியவில்லை என்று என் குழந்தை நீ சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, இப்பேற்பட்டவர்களின் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதல் சொல்வது போல உன்னிடத்தில் நடிக்கின்றார்கள். இவர்களிடத்திலிருந்து இந்த ஆறுதலை பெறுவதற்கு நீ பெறாமலேயே இருந்துவிட்டு போகலாம்.
உனக்கு அந்த நேரத்தில் உன் மனதிற்கு தோன்றுவதை நீ செய்ய நினைக்கின்றாய். ஆனால் அது தவறு என் தங்கமே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல நல்ல விஷயங்கள் நீ அதனை கண்டும் காணாமல் இருப்பதற்கு காரணம் இது போன்றவர்கள்தான். பல நல்ல விஷயங்களை உன்னை அடைய விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். நீ அதனை கவனிக்கும் பொழுது உன்னை கவனிக்க விடாமல் செய்திருக்கின்றார்கள். இப்படி கூட ஒரு நல்ல வழி இருக்கின்றதே என்று சொன்னால் அதை நீ செய்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதே என்று உனக்கு அறிவுரை வழங்குவார்கள். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் இவர்கள்தான் காரணம் என் தங்கமே. இவர்கள் நீ நல்ல வழியில் செல்லும் போது எல்லாம் உன் வழியை திசை மாற்றி விட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு செயலை வெற்றிகரமாக நீ முடிக்க நினைத்தாலும் அந்த செயலில் உனக்கு வெற்றியை பெற முடியாமல் இவர்கள் தடுத்து உன்னுடைய கவனத்தை திசை திருப்பி விட்டதோடு மட்டுமல்லாமல் நீ செய்வது தவறு என்று உன்னையே நம்பவும் வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது உன் வாழ்க்கையில்தான் கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றது என் தங்கமே. இனிமேலாவது இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு நீ ஒதுங்க வேண்டும். இந்த தாயானவள் மற்றபடி நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்வேன். அம்மா தண்டனை கொடுக்கின்ற நேரத்தில் நீ அவர்களுக்கு ஒரு நாளும் உறுதுணையாக நின்றுவிடக் கூடாது. அவர்கள் செய்த தவறை புரிந்து கொண்டு நீ நடக்க வேண்டும். அவர்கள் இன்று செய்த தவறை உணர்வதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் அவர்கள் நடந்து கொண்ட விஷயத்திற்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கும் பட்சத்தில் அவர்களை உன் அம்மா நான் விட்டு விடுவேன். ஆனால் இப்பொழுதுதான் அவர்கள் செய்த தவறையே உணரவில்லையே, மற்றவர்களுக்கு தான் செய்த தீங்கை உணரவே இல்லையே. அவர்களுக்கு இந்த தாயானவளிடமிருந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். இந்த வாழ்க்கையில் மறக்க முடியாத அவர்களுக்கு தண்டனையை உன் அம்மா நான் கொடுத்து விடுவேன். இனி ஒருபொழுதும் இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாதபடிக்கு தண்டனை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். அவர்கள் வாழ்க்கையில் தான் செய்ததை எத்தனை பெரிய தவறு என்று வாய்விட்டு சொல்லி அழக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த அளவிற்கு கஷ்டங்களை தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் பிள்ளையே. அதனால் நீ உன்னுடைய எதிரிகளையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையோ நினைத்து வருத்தப்படாதே. அதுபோல எல்லோரையும் நீ மனதார நம்பிவிடாதே. உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரிடத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் சொல்லிவிடக்கூடாது. எங்கே உண்மையில் ஒருவருக்கு ஆறுதல் சொல்ல நினைக்கின்றவர்கள் அடுத்தவர்கள் கஷ்டத்தை தெரிந்து கொண்டு செல்ல மாட்டார்கள். மாறாக என்ன கஷ்டமாக இருந்தாலும் என்றும் நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன் என்று சொல்வார்களே தவிர என்னவென்று கேட்டு அதை மற்றவர்களிடம் சொல்லி சிரித்து இருக்க மாட்டார்கள். கேட்டு தெரிந்து கொண்டு ஆறுதல் சொல்ல நினைப்பவர்கள் உன் விஷயத்தை தெரிந்து கொண்டு அதில் அவனுக்கு நேரத்தை கழிக்க விரும்புகின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த தாய் உனக்கு இனி வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் கவனித்து உன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் நான் தண்டனையை பெற்றுக் கொடுக்கின்றேன். என் குழந்தை, நீ கவலைப்படாமல் எதை பற்றியும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு எல்லாமே உனக்கு இனி நல்லதாகத்தான் நடக்கும் என்று நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.